இப்போ நாம் இஷ்டத்துக்கு எல்லாமே கூடும், அது கூடும், இது கூடும் என்று எல்லாவற்றிலிருந்தும் வரக்கூடிய பணத்தை நாம் எடுத்துக்கிட்டா எப்படி நோய் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும்? எந்த மருத்துவமனை போனாலும் முஸ்லிம்கள் அப்படிங்கிற பரவலான பேச்சு. எங்கே போனாலும் முஸ்லிம்களை பார்க்கலாம், புர்காவை பார்க்கலாம். என்ன காரணங்க? காரணம் என்ன? காஃபிர்கள் எல்லாம் அநியாயம் செய்யத்தானே செய்கிறாங்க. இந்த உலகம் அவனுக்கு சொர்க்கம், அவனுக்கு நரகம் இருக்கு நிரந்தரம். முஸ்லிம்கள் செய்யக்கூடிய இந்த தவறுகளுக்கான தண்டனையை தான் நோய்களாக, பல்வேறு வகையான நோய்களாக நம்ம பார்க்குறோம். பல வகையான நோய்கள் எல்லாம் பாதுகாக்கணும். எவ்வளவு புற்றுநோய்கள் பரவி போய் கிடக்குது, என்னென்ன வியாதிகள் பேர் கேள்விப்படாத சொல்லவே முடியாத பல பல வியாதிகள் எல்லாம் கிடக்குதுன்னு சொன்னால் என்ன? இந்த ஹராம் தான். நம்முடைய தாய்மார்கள் ஒரு பெரிய காரணம் ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு. ஒரு ஆணுடைய பொருளாதாரம் என்ன, அவன் எந்த நிலையில் இருக்கிறாங்கிறத யோசிக்கிறதே கிடையாது. அவனை சீண்டி விடுறதே இந்த பொம்பளைங்க தான் இல்லையா? அவன் ஏதாவது இவ வாங்கி கொடுக்கலன்னா நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்றுவா. அவனுக்கு அது பெரிய தன்மான பிரச்சனை. எல்லா பொம்பளையுமே நன்றி கெட்டவங்க தானே. காலம் பூரா நம்ம அவங்களுக்காண்டி உழைச்சி எல்லாம் கொடுத்தாலும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கல, உன்ட இருந்து எதையுமே நான் பார்க்கலன்னு சொல்லிடுவா. பெருமானாரே அப்படிதான் சொன்னாங்க. இந்த பொம்பளைங்களை பற்றி சொன்னாங்க, நரகத்தில் உங்களை அதிகமாக பார்த்தேன்னு சொல்லி. ஏன் அதிகமாக பார்த்தீங்கன்னு கேட்டாங்க. நீங்கள் கணவனுக்கு நன்றி துரோகம் செய்கிறீங்க. எப்படி நன்றி துரோகம் செய்கிறோன்னு கேட்டாங்க. அவன் காலம் பூரா உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருப்பான், ஏதோ ஒரு கட்டத்தில் முடியாதுன்னு இருப்பான். உன்னால் நான் எந்த இன்பத்தையும் சந்திக்கலைன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிருவீங்க. எல்லா வீட்லேயும் நடக்கிற கதை இது. எல்லா வீட்லேயும் இதுதான் ஆண்களுக்கான பிரச்சனை. இந்த பொம்பளைங்க தான். பொம்பளை ஹலால் ஹராம பேணக்கூடிய பொம்பளையா இருந்துட்டா ஆண்கள் எல்லாம் அவுலியாக்களாக தான் இருப்பாங்க. இப்போ அங்கே திருப்திப்படுத்தணும், வேற வழி இல்லை. அங்கே திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யறது? லோனை வாங்கு, அதை வாங்கு, வட்டியா அதுவா இதுவா எல்லாத்தையும் போட்டு கலந்துறது. ஒரு பக்கம் இன்சூரன்ஸு நிர்பந்தம், வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறது சட்டம். இல்லைன்னா ரோட்டில் போலீஸ் பிடிச்சான்னா ஃபைன் போட்டுருவான் நிர்பந்தத்துக்காக. இல்லைன்னா இன்சூரன்ஸுக்கும் மார்க்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை, கூடாது. இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தீங்க, சட்டத்துக்காக கூடும். ஆனால் வாகனம் விபத்துக்குள்ளானா இன்சூரன்ஸ் கம்பெனி நஷ்டத்துக்குரிய பணத்தை தர்றான்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டினீங்களோ அதுதான் வாங்கலாம், அதான் உங்களுக்கு ஹலால், அதுக்கு மேலே வாங்கக்கூடாது. என்னங்க அவன் தானே கொடுக்குறான், சும்மா தானே கொடுக்குறான். இல்லை, ஜாயிஸ் இல்லை. மேலதிகமாக உள்ளதை நீங்கள் யாருக்காவது கொடுத்தாகணும். யாருக்காவது நீங்கள் தர்மமாக தான் கொடுக்கணுமே தவிர மேலதிகமாக உள்ளதை நீங்கள் இது பண்ணக்கூடாது. கொஞ்சம் கஷ்டம். ஒரு நாற்பது நாள் ஒரு உறுதியாக ஹலாலை மட்டும் ஒரு மனுஷன் சாப்பிட்டான்னு சொன்னால் அவனுடைய உள்ளம் பிரகாசம் அடையும், அவன்கிட்ட இருந்து தத்துவங்கள் ஞானங்கள் வெளிப்படும். ஹலால நாற்பது நாள் நான் எந்த சந்தேகத்திற்கிடமான எதுக்கும் போகமாட்டேன், பியூர் ஹலாலில் இருப்பேன்னு சொல்லி ஒரு நாற்பது நாற்பதுங்கிற எண்ணிக்கைக்கு ஒரு பெரிய தாக்கம் இருக்குது. அதனால தான் சூஃபியாக்கள் நாற்பது நாள் சில்லா இருப்பாங்க, ஜமாத்தில் நாற்பது நாள் இதெல்லாம் அந்த அடிப்படையில் வர்றதுதான். அதுக்கு ஒரு தாக்கம் இருக்குது.
அந்த மாதிரி ஒரு மனுஷன் ஒரு நாற்பது நாள் தூய்மையாக இருப்பேன் அப்படின்னு உறுதி எடுத்தா வாழ்க்கை பூரா ஹலாலாக ஆயிடும். எனவே அல்லாஹ் நம்மளை ஹராமிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஹராமான செல்வங்கள் போய் தான் நம்முடைய உடலை கெடுத்து விதவிதமான நோய்களை காரணமாக்குது. இந்த பாவங்கள் பெருகும் போது பாவம் செய்யாதவங்களும் பாதிக்கப்படுவாங்க. இதுதான் ஒரு விஷயம். இந்த பாவங்களை செய்யறதுனால பாருங்க, பிறக்கிற குழந்தை கேன்சரோடு பிறக்குது. அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது? அந்த குழந்தை என்ன செஞ்சதுங்க? பெரியவர்கள் செய்கிற பாவங்கள் குழந்தைகளை பாதிக்கும், தலைமுறை தலைமுறையும் பாதிக்கும். ஹராமான காசுகள் நம்ம தௌபா செய்யல பெரியவங்க, அடுத்த பேரம்பேத்திகள் வரைக்கும், அடுத்தடுத்த தலைமுறை வரைக்கும் பாதிக்கும். ஹலாலுடைய பரக்கத்து தலைமுறை தலைமுறைக்கு நீடிக்கும். நீங்க ஹலாலா சம்பாதிச்சு வச்ச சின்ன செல்வத்தை விட்டுட்டு போனீங்க, உங்களுடைய பேர குழந்தைகள் பன்மடங்கா பெருங்கி பெருகி அந்த ஹலாலை அனுபவிப்பாங்க. அப்ப இந்த ஹராமுகளுடைய விளைவு தான் பாவமற்றவர்கள் எல்லாம் நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. அவர்களுடைய சாபங்கள் எல்லாம் இந்த பாவம் செய்கிறவங்களை தான் பீடிக்கும் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அல்லாஹ் தஆலா இந்த ஹராமான சந்தேகத்திற்கிடமான பொருளீட்டுகிற வழிகளிலிருந்து அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாத்து கொஞ்சமானாலும் சரி பரக்கத்தான நிறைவான ஹலாலான ரிஸ்கை அல்லாஹ் நம் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. எல்லா விதமான நோய் நொடிகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆட்சியாளர்களுடைய இதயங்களை அல்லாஹ் இலகச் செய்வானாக. இந்த சமூகத்துக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆபத்தான சூழல்களையும் சாதகமாக மாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.